ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் கவிதை வரிகளில் கேட்போமா? கருவினிலே கருதினீரே. நூற்றி எழுபத்தி ஐந்து வயது ஆபிரகாம் முதிர்ந்த பூரண ஆயுசிலே நல்ல நரை வயதிலே மரித்து மக்பேலா குகையிலே அடக்கமாம். ஈசாக்கு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படவே நாற்பது வயதிலே ரெபேக்காளை விவாகம் செய்ய மலடியான மனைவிக்காக வேண்டவே அவள் கர்ப்பந்தரிக்கவே கர்ப்பத்தில் பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதவே இப்படியானால் எப்படியோ என கர்த்தரிடம் அவள் விசாரிக்கவே இரட்டை பிள்ளைகளாம், இரண்டு ஜாதிகளாம், இரண்டு ஜனங்கள் வயிற்றிலிருந்து பிரிந்து ஒரு ஜனத்தார் மற்றவரிலும் பலத்து மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்று. பிரசவத்தில் சிவந்த நிறமும் சர்வாங்கமும் ரோமமுமாய் மூத்தவன் ஏசா வெளிப்பட அவன் குதிகாலை பிடித்து கொண்டு இளையவன் யாக்கோபு. இப்போது ஈசாக்குக்கு வயது அறுபது. வேட்டையில் வல்லவனாம் வனசஞ்சாரியுமாம் ஏசா வாய்க்கு ருசியாய் வேட்டையாடி ஈசாக்குக்கு பட்சமாய். குணசாலியாம் கூடாரவாசியாம் ரெபேக்காளுக்கு பட்சமாம் இளையவன். சிவப்பான கூழ் சமைக்கவே களைத்து வந்த ஏசா இளைத்திருக்கிறேன், சாப்பிட கொஞ்சத்தான் என கேட்கவே சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போடு என யாக்கோபும், சாகப் போகிற எனக்கு இது என்னத்திற்கு என்று அலட்சியமாய் விற்று போட்டானே ஏசா, அப்பத்திற்காகவும் அப்பயற்றங்கூழுக்காகவும் சேஷ்ட புத்திர பாகத்தை. கருவிலே கருதின ஜாதிகளாம் நாம். வெறும் இந்த மண்ணுக்காக விலையேற பெற்ற மாணிக்கத்தை விட்டுவிடலாமோ? சிந்தப்பட்ட விலையேற பெற்ற இரத்தத்திற்கு நம் கையில்தான் என்ன விலை? அலட்சியம் வேண்டாமே. கிருபாசனம் கிருபையாய்.